அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீண்டும் ஒரு சகாப்தம் ஆரம்பிக்க போகுது. மீளப்போகிறது Mithuna rasi. ஆமாங்க, மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, இந்த 2024ஆம் ஆண்டு முடிவதற்குள்ள உங்கள் வாழ்க்கையின் தரத்தினை மாற்றப் போகின்ற விஷயங்கள், திருப்பங்கள் நடக்க போகுது. அதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்கள். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில் எந்த விஷயத்தையும் தொலைநோக்கு பார்வையோடு, எதிர்கால திட்டத்தோடு, அதுக்கான முயற்சியோடு வாழக்கூடியவங்க நீங்கள். எந்த ஒரு களமாக இருந்தாலும் சரி, கல்வியாக இருந்தாலும் சரி, வித்தையாக இருந்தாலும் சரி, கலையாக இருந்தாலும் சரி, அதை தடையின்றி கற்றுக்கொள்ளக்கூடியவங்க நீங்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த 2024ஆம் வருஷத்துல ஒரே ஒரு கிரகம் மட்டும் பாதகமாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். அது Guru பகவான் மட்டுமே. ஏன்னா அவர் உங்க மிதுன ராசிக்கு 12ஆம் வீட்டுல இருக்காரு. ஆனாலும் அவர் வருகின்ற அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி வக்ரமடைகிறார். இந்த வருடம் முடியும் வரை அவர் வக்ரத்துல தாங்க இருக்க போறாரு. 12ஆம் வீட்டுல Guru வக்ரமடைவதால விரயத்திற்கு பதிலாக லாபத்தினை கொடுக்க போறார். அதன் வழியில் இந்த வருடத்தோட தொடக்கம் எப்படி இருந்ததோ என்னவோ, ஆனா இந்த வருடத்தோட முடிவு உங்களுக்கு லாபம் நிறைந்ததாக மட்டுமே இருக்குங்க. அதனால மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு வெளிநாட்டு யோகம், வீடு யோகம், மாமியார் வீட்டு யோகம் மற்றும் எதிர்பாராத வருமானங்கள் இவையெல்லாம் கிடைக்குங்க. ஏற்கனவே முதலீடு அப்படின்றத ஒரு விஷயத்துல பண்ணியிருப்பீங்க. அந்த முதலீடு பண்ணிய அந்த விஷயத்திலிருந்து உங்களுக்கு வருமானம் வரவுன்றது கிடைக்க ஆரம்பித்து விடும். அதனால் நிச்சயமாக லாபம் கிடைக்க போகுது. இதுல வெளிநாட்டு வேலை, வெளிநாடு தொடர்பு, வெளிநாட்டு தொழில் மற்றும் வெளிநாட்டு நண்பர்கள் மூலமாக ஆதாயம் பெறுகிறது, அல்லது நம்ம நாட்டிலேயே ஒரு MNC கம்பெனியில வேலை பார்க்கிறது, இதன் மூலமாக பணம் கிடைப்பது, இந்த நிலைப்பாடு உருவாகிவிடுங்க. சொந்த வீடு அமைந்துவிடும், அல்லது வீடு அமைவதில் இருந்த பிரச்சனை மற்றும் சொத்து வழியில இருந்த வம்பு வழக்கு பிரச்சனைகள் சரியாகிடும். மாமியார் வீட்டு வழி பிரச்சனைகள் நீங்கி போயிடும். சிலருக்கு மாமியார் வீடு செல்லக்கூடிய யோகம், அதாவது திருமண யோகம் கிடைக்குங்க. இப்படிப்பட்ட நன்மைகள்லாம் நடக்கும். இதெல்லாம் Guru பகவான் மூலமாகவே கிடைக்க போகுதுங்க. இன்னொரு பக்கம் சனி பகவான் உங்களுடைய மிதுன ராசிக்கு 9ஆம் வீடான கும்ப ராசியில இருக்கக்கூடியவர். அவர் Guru பகவானுடைய நட்சத்திரத்தில் பயணிக்க போகிறார். அதனால பாக்கியம் கிடைக்கும். திருமண பாக்கியம், தொழில் பாக்கியம், இந்த ரெண்டு பாக்கியமும் கிடைச்சிருங்க. அது இந்த வருடம் முடிவதற்குள்ள நிச்சயம் கிடைத்து போய்விடும். தொழில் ரீதியான விஷயம், திருமண வாழ்க்கை அமைவது, இந்த ரெண்டு விஷயங்கள்ல நல்லது நடக்க போகுதுங்க. நான்காம் வீட்டில் கேது பகவான் ஞானக்காரகன். நான்காம் வீட்டில் அவர் இருக்கிறதால படிப்புக்கு குறைவில்லை. கல்வி விஷயத்துல ஒரு திருப்தி, நிம்மதி இதெல்லாம் நிச்சயமா கிடைக்குங்க. கடன் பெற்ற கல்வி அந்த கடனை அடைப்பதற்கு நிச்சயம் உதவுங்க. அதனால கல்விக்காக ஏற்பட்ட கடன் பிரச்சனை தீரப்போகுது, மாறப்போகுது. மேலும் Mithuna ராசியில பிறந்த நண்பர்களை 10ஆம் வீட்டுல ராகு அமர்ந்திருக்காரு. அதனால கண்டிப்பாக வேலை தொழில் மூலமாக லாபம்ங்கிறது உண்டுங்க. புதிய தொழில் தொடங்குவீங்க இந்த தருணத்துல. அப்படிப்பட்ட அந்த தொழில் ரீதியான ஒரு மாற்றம், லாபம்ங்கிறது நிச்சயமா உண்டுங்க. மேலும் இந்த சுக்கிர பகவான் உங்க மிதுன ராசிக்கு 4ஆம் வீட்டிலிருந்து 5ஆம் வீட்டுக்கு, அதாவது துலா ராசிக்கு இடம்பெயர்ச்சி அடைகின்றார். அப்ப 5ஆம் வீட்டுல சுக்கிரன் ஆட்சி மற்றும் 4ஆம் வீட்டுல புதன் உச்சம் பெறாருங்க. இதெல்லாம் செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு நடக்க போகுது. அதனால இனி வரும் காலம் உங்களுக்கு காதல் மற்றும் பிள்ளைகள் வழி மற்றும் படிப்பு விஷயம் இதுல எல்லாம் நன்மையை உங்களுக்கு பெற்று தருங்க. அதே போல அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை, ரெண்டு வகையான சொத்துக்களையும் வாங்கி குவிக்க போறீங்க. இந்த ரெண்டு சொத்துக்களையும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீர்ந்து போகும். இது எல்லாமே நடப்பதற்குரிய வாய்ப்புகளை கொடுப்பதற்காக கிரகங்கள் வரிசை கட்டி நிற்கின்றன. அதன் அடிப்படையில் கிரகங்களினுடைய அமைப்பினை பொறுத்து உங்களுக்கு இந்த பலன்களானது கிடைக்குங்க. செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு நடக்கும். 4ஆம் வீடான கன்னி ராசியில சூரியன், புதன், கேது என 3 கிரகங்கள் நிற்க போகின்றன, ஒன்று சேரப்போகின்றன. அதனால உங்க சுகஸ்தானத்துல இந்த நிலைப்பாடு உருவாவதால சொத்துக்களும் சேரும், சுகமும் கிடைக்கும், அகமும் மாறும். அதுபோல மன ரீதியான பிரச்சனைகள் தீருங்க. உறவு ரீதியான பிரச்சனைகள் தீர்ந்து உங்க மனசுல நிம்மதி கிடைக்கும், ஸ்ட்ரெஸ்ஸு குறையுங்க, வாய்ப்புகள்லாம் நிச்சயமாக கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய ராசி அதிபதி புதனுடைய வழிபாடை இந்த காலகட்டத்தில் செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க. மேலும் ஏழை எளியோருக்கு படிப்பு சம்பந்தமான விஷயத்தில் உங்களால் முடிஞ்ச அளவு ஹெல்ப் பண்ணுங்க. நிச்சயமாக பலன்கிறது கிடைக்குங்க. நல்லது நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.